அஸ்ஸலாமு அலைக்கும் என் இனிய நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கணும். Welcome to my vlogs Tamil channel. இந்த வீடியோ சண்டே எடுத்த வீடியோ தான். அதனால் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக நல்லா ஜாலியாக யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குங்க. கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரி, வீடியோக்குள்ளே போகலாமா? காலையே எடுத்த வீடியோன்னு சொன்னல, சண்டே அதுவும் ஆறரை மணிக்கு எந்திரிச்சாச்சுங்க. எந்திரிச்ச உடனே முதல்ல வாசல்லாம் பெருக்கிட்டு உள்ளே வந்து வாஷிங் மிஷினில் துணி போட போகிறேன். காலையில் தண்ணி வரும்போதே பார்த்திங்கன்னா இந்த வேலை முடிச்சிட்டா தான் ஆச்சு, இல்லைன்னா தண்ணி பற்றாமல் போயிடும். என்னதான் நம்ம வாஷிங் மிஷினில் ஈஸியாக துணி துவைச்சி முடிச்சிடுறோம் அப்படின்னாலுமே கடைசியில் அந்த துணி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ சிரமமாக இருக்கும். கையெல்லாம் செம்ம வலிக்குங்க. சில நேரத்தில் இந்த சாஃப்டான கிளாத்லாம் பார்த்திங்கன்னா கிழிஞ்சு கூட போயிடும். அதுக்காக நான் வந்து மீஷோவில் இந்த வாஷிங் மிஷின் பால்ஸ் அப்படின்ட்டு ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். அது நம்ம துணி போடுறதுக்கு முன்னாடியே போட்டுட்டு கூடவே துணியையும் போட்டு சுத்த விட்டுணுங்க. அப்புறம் பாருங்கள், நான் காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் நைட்டே பார்த்தீங்கன்னா காராமணி ஊற வச்சுருந்தேன். அப்புறமே நட்ஸு, டேட்ஸ் இதையெல்லாமும் ஊற வச்சுருந்தேன். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதை தான் நாங்கள் எடுத்துக்க போகிறோம். ஹஸ்பண்ட் டெய்லியும் வேலைக்கு போகும்போது காலைல இட்லி தோசை, மறுபடியும் மதியம் ரைஸு, நைட்டுக்குமே இட்லி தோசை, இந்த மாதிரி ரைஸ் சம்மந்தப்பட்டதே சாப்பிட்டுட்ருக்கோம். ஏன்னா ஹெவியாக வேலை செய்யும்போது லைட்டான ஃபுட்டு கொடுத்து அனுப்பினோன்னா சீக்கிரமாக பசி எடுக்க ஸ்டார்ட் ஆகிடும்ல. அதனாலேயே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொடுத்து அனுப்பிடுவேன், நல்லா ஹெவியாக சாப்பிட்ற மாதிரி. சரி, நம்ம ஆனால் நிறைய ஃபோன்லெல்லாம் நம்ம பார்ப்போம்ல, லைட்டான ஃபுட்டு எடுத்துக்கிறது நல்லது அப்படின்ட்டு. அதனால சண்டே அன்றைக்கி வீட்டில் இருக்கும்போது நல்லா லைட்டாக சாப்பிட்லாம் அப்படின்ட்டு ஒரு பக்கம் காராமணியை வேக வச்சுட்டாங்க. இன்னும் இன்னொரு பக்கம் இந்த மாதுளம்பழத்தை மிக்சியில் போட்டுட்டேன். போட்டுட்டு ரெண்டு மாதுளம்பழம் அதையும் உரித்து போட்டுட்டு கூடவே நம்ம ஊற வச்சுருந்தோம்ல பாதாம், அப்புறமேட்டு வால்நட், அப்புறம் பார்த்திங்கன்னா கருப்பு திராட்சை, பேரிச்சம்பழம், இது எல்லாத்தையும் கட் பண்ணி போட்டிருக்கேன். அப்புறமேட்டு கூடவே காய்ச்சி நல்லா ஆற வச்ச பால் இதையும் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். நான் முதல்ல போடும்போது கொஞ்சோண்டு ஒரு அரை டம்ளர் பால் தான் போட்டிருப்பேன். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இதில் நான் பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு டம்ளர் த பால் சேர்த்து அரைச்சிட்டு வந்துட்டேன். ஏன்னா ரெண்டு பேருக்கும் ஒரு ஒரு டம்ளர் வரணும்ல, அப்போ தான் நல்லாயிருக்கும். டீ காஃபிக்கு பதிலாக இன்றைக்கி நாங்கள் இதை தான் எடுத்துக்கிட்டோங்க. இதில் நான் இது சேர்க்க போகிற பவுட்ரு பார்த்திங்கன்னா ஃப்ளாக்ஸ் சீட்ஸும் பம்ப்கின் சீட்ஸ் இருக்குல்ல, அதை தான் வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டு பேருமே ஒரு டம்ளர் குடித்து முடிச்சிட்டோங்க. இதுவே பார்த்திங்கன்னா காலையில் நல்லா ஃபில்லிங்காக இருந்தது.
இப்போ ஹஸ்பண்ட் வந்து கிளம்பி கடைக்கு போயிட்டார். இப்போ நான் வந்து காராமணியை வந்து வேக வேக வச்சுருந்தேன்ல, அதை இப்போ தாளிச்சிக்கலாம். இப்போ இருக்க கிளைமேட்டுக்கு அப்படியே சாப்பிட்றத விட இந்த மாதிரி தாளித்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதுக்காக ஒரு பாத்திரத்தில் தேங்காய் எண்ணெய், கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, சின்ன வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பல் நல்லா கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அது கூடவே பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு தட்டி சேர்த்துருக்கேன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக. இது நல்லா வதங்கின பின்னாடி கூடவே உப்பையும் போட்டுக்கோங்க. அப்புறம் நம்ம வேக வச்சோம்ல காராமணி, அந்த தண்ணியோடவே சேர்த்து நல்லா தண்ணி வற்றி வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் வாஷிங் மிஷினில் முடிஞ்சிடுச்சு. இப்போ வந்து துணி எடுக்க போகிறேங்க. பாருங்கள், ஃபஸ்ட் நல்லா ஒன்றோட ஒன்று பிணைஞ்சி இருக்கும்ல, இப்போ ஒன்று ஒன்றா எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக வருது அந்த பால்ஸ் போட்டதால். ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் அளவுக்கு கொஞ்சம் ஈஸியாகவே இருக்குங்க எடுக்கிறதுக்கு. கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த மாதிரி சிரமமாக இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா அந்த வாஷிங் மிஷின் பால்ஸை மீஷோவில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நான் வந்து பதினஞ்சு பால்ஸ் நூற்றி இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். ஹஸ்பண்ட் வந்து துணியை காய வைக்கிறதுக்காக இன்றைக்கி வீட்டில் இருக்கார்ல, அதனால் அவர்கிட்ட அந்த பொறுப்பை கொடுத்தாச்சு. அவர் எடுத்துகிட்டு போயிட்டு காய வைக்கிறேன்னு மேலே போயிட்டார் மாடிக்கு. இப்போ நான் வந்து அவர் வரும்போதே பார்த்திங்கன்னா மத்தி மீன் வாங்கிட்டு வந்திருந்தார், ஒன் கேஜி. அதை வாஷ் பண்ணி வச்சுட்டேன். என்ன தண்ணியை சிங்கில் ஊற்றாமல் வச்சுருக்கேன்னு பார்ப்பீங்க. எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா ஜன்னலே கிடையாதுங்க. நான்வெஜ்லாம் சமைச்சோம், அந்த க்ளீன் பண்ணி தண்ணியை ஊற்றிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், சிங்கில் அந்த வா ஸ்மெல் வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அப்படியே அடிச்சுட்டே இருக்குங்க. அதனால் பார்த்திங்கன்னா அந்த தண்ணியை எடுத்து வெளியில் தான் ஊற்றுவோம் காவால். அதுலேயும் ஒரு விஷயம் இருக்குங்க, நான் போய் ஊற்றிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், பக்கத்து வீட்டில் இருக்க அம்மாக்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, ஏன் ஊற்றுற எதுக்கு ஊற்றுறேன்ட்டு ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்பாங்க. இதுவே என் ஹஸ்பண்ட் கிட்ட கொடுத்து அனுப்பிச்சிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், யாருமே கேட்க மாட்டாங்க. அவர் நைஸாக போய் ஊற்றிட்டு நைஸாக வந்துடுவார், யாருமே கேட்க மாட்டாங்க. இது ஒரு நல்ல விஷயம். அதனால் அவர்கிட்ட தான் கேட்பேன், லே கொடுப்பேன். லேடிஸ்னால் மட்டும் கொஞ்சம் கேள்வியெல்லாம் கேட்பாங்க. சரின்ட்டு இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா மத்தி மீனை வந்து ஒன் கேஜி வாங்கிட்டு வந்திருந்தாங்கல்ல, அதில் மூணு பங்காக பிரிச்சுட்டேங்க. ஒரு பங்கு ஃப்ரைக்கு, ஒரு பக்கம் குழம்புக்கு, இன்னொரு பங்கு வந்து ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுட்டேன். ஒன் கேஜி ரெண்டு பேருக்கும் அதிகம் இல்லை, அதனால் இன்னொரு ரெண்டு டைம் செய்கிற அளவுக்கு இருக்குது. அதை தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இன்றைக்கி நான் செய்ய போகிற குழம்பு வந்து ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். எங்கள் ஊர்லலாம் பார்த்திங்கன்னா எந்த குழம்பு குழம்பாக இருந்தாலும் சரி, முதல்ல அதை தாளித்து விட்டு ஒன்று ஒன்றுத்தையும் போட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்த பின்னாடி தான் நாங்கள் அதை குழம்புனே கன்சிடர் பண்ணுவோம். ஆனால் நிறைய யூடியூப் வீடியோஸ்லாம் கூட்டி வச்ச குழம்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல, அதை தான் இன்றைக்கி ட்ரை பண்ணியிருந்தேங்க. ஆனால் ட்ரை பண்ணும்போது பயந்துகிட்டே தான் இருந்தேன், கடைசியில் எப்படி வருமோ அப்படின்ட்டு. அதுக்கு வந்து ஒரு பெரிய மிக்சி ஜாரில் ஆறு பழமான தக்காளி, நாலு வெங்காயம், ஒரு கை நிறைய தேங்காவை போட்டு அரைச்சிட்டு வந்துடுங்க. அதை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்து கூட மஞ்சள் தூள், மிளகாய் தூள், தனியாத்தூள், வெந்தயம், சீரகம் வறுத்து அரைச்சி பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அதுலேருந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா தண்ணி பதத்துக்கு கலந்து ஸ்டவ்வில் தூக்கி வச்சாச்சு.
அது நல்லா கொதிக்கட்டும். இந்த மாதிரி தாங்க கூட்டி வச்சு கடைசியில் தாளித்து விடுவாங்க. இன்றைக்கி நான் எடுத்துருக்கிறது வந்து மத்தி மீன். அது வந்து குட்டி குட்டியாக இருக்கும். அதனால பார்த்திங்கன்னா குழம்பு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கொதி கொதித்த பின்னாடி நான் மீனை சேர்த்துக்கிறேன். இதுவே நம்ம பெரிய பெரிய மீன் நல்லா ஸ்லைஸ் பண்ண மீனாக எடுக்கிறோம் அப்படின்னா குழம்பு கூட்டி எடுத்து வைக்கிறோம் பார்த்திங்களா, அப்போவே சேர்த்துருவாங்க. அது நல்லா கொதித்து மீனும் வெந்து கடைசியில் எடுத்து தாளிப்பாங்க. இது குட்டி மீன் நல்லா கரைஞ்சி போயிடுமே அப்படின்ட்டு நான் பாதி ஸ்டேஜ் வந்த பின்னாடி சேர்த்துருக்கேன். குழம்பு கொதிக்கட்டும். இன்னொரு பக்கம் சோறும் வச்சு விட்டாச்சு. வெங்காயம் வாங்கிட்டு வந்திருந்தாரு. அது பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக இருக்குது, நல்லா ஈரமாக இருக்குது, விட்டால் முளைச்சி வந்துடும் போல். அதை தூக்கி வெயிலில் வச்சுட்டு வந்துட்டேங்க. இப்போ சோறுமே நல்லா வெந்துருச்சு, வடித்து விட்டாச்சு. இப்போ குழம்பு வந்து நல்லா குழம்புமே கெட்டி ஆயிடுச்சு, மீனுமே வெந்துருச்சு. இப்போ தாளித்து விட்டுக்கலாம். இந்த தாளிப்பு தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுக்கு நல்லா தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த நான்வெஜ் செய்கிறீங்க, முக்கியமாக மீன் குழம்புக்கெல்லாம் நீங்கள் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. நல்லா டேஸ்ட்டாகவும் ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் இருக்கும். இப்போ நல்லா தாராளமாக தேங்காய் எண்ணெயை சேர்த்துட்டு கடுகு, ஜீரகம், வெந்தயம், ஒரு கை நிறைய கருவேப்பிலை, அப்புறமேட்டு வந்து ஒரு கை நிறைய பூண்டை நல்லா கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பூண்டு நல்லா ப்ரௌன் கலர் ஆகட்டும், அது வரைக்கும் சிம்லேயே வச்சு வதக்கி விடுங்க. எனக்கு கொஞ்சம் காரம் பத்தாத மாதிரி இருந்தது, அதனால பார்த்திங்கன்னா ஒரு கால் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்து அதுவும் நல்லா மசாலா வாசனை போன பின்னாடி குழம்புல கொட்டிடலாம். இப்போ ஒரு கொதி வந்து ஸ்டவ்வில் வச்சு ஒரு கொதி வந்த பின்னாடி இறக்கிடுங்க. நான் காட்ட மறந்துட்டேன். செம்மையாக இருந்ததுங்க குழம்பு. நான் கூட பயந்துகிட்டே தான் செஞ்சேன், ஏன்னா ஃபஸ்ட் டைம் செய்கிறோம். அதுவும் இல்லாமல் ஹஸ்பண்ட் வீட்டில் இருக்கும்போதே செய்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா இல்லைன்னா நம்ம மூஞ்சிக்கு நேராகவே சொல்லிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் சாப்பிடாம எந்திரிச்சும் போயிடுவாங்க. அந்த ஒரு பயம் வேறு எனக்கு. ஆனால் நான் நினச்ச மாதிரியே இல்லைங்க, டோட்டலாக ஆப்போசிட். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது குழம்பு. நம்ம கடைசியில் அந்த பூண்டை நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆன பின்னாடி சேர்த்தோம் பார்த்தீங்களா, அதாங்க அதில் ஹைலைட்டு. அந்த பூண்டோட வாசனை கடைசி வரைக்கும் நிற்குதுங்க நாக்கில். சாப்பிடலாம் முடிச்சாச்சு. அந்த வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா சாப்பிட்டு முடித்த பின்னாடி நாளைக்கான ப்ரிப்ரிப்பரேஷனை இப்போவே செய்ய ஆரம்பிச்சிட்டேன். நாளைக்கு ஹஸ்பண்ட் ஒரு அஞ்சரை மணிக்கே கிளம்பிடுவார். நான் ஒரு நாலரை மணிக்கு எழுந்திரிச்சி சமைக்க ஸ்டார்ட் பண்ணுவேன். அந்த நேரத்தில் என்னால் வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ண முடியாதுன்ட்டு நான் முதல்லையே கட் பண்ணி வச்சுருவேன். டெய்லியும் அப்படி தாங்க. நாளைக்கு வந்து முட்டை குழம்பும் கேரட் பொரியல் தான் பண்ண போகிறேன். முட்டை குழம்புக்கு வெங்காயம் தக்காளி நாளைக்கு காலையிலேயே எழுந்துச்சி கட் பண்ணிப்பேன். வெஜிடபிள்ஸ் மட்டும் பார்த்திங்கன்னா கேரட் ஒரு கொடை மிளகா இருந்தது, அதை மட்டும் கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுட்டேன். நான்வெஜ் சமைக்கிற அன்றைக்கி நம்ம ஊதுபத்தி ஏற்றி வச்சுறது நல்லதுங்க. வீட்டில் அந்த கவுச்சி ஸ்மெல்லுமே இருக்காது, அதே நேரத்தில் பேட் வைப்ரேஷன் எதுவுமே வராது.
நைட் ஆகிடுச்சு. நான் ஒரு ஏழு மணிக்குள்ளேயே பார்த்திங்கன்னா தோசை ஊற்றி அந்த மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டு முடிச்சிட்டேன். மீன் சாப்பிடல, ஆனால் குழம்பு வச்சு தோசை சாப்பிட்டு முடிச்சிட்டேன். ஒரு one year பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு ஏழு மணிக்கெல்லாம் டின்னர் முடிச்சிடுவேங்க. ஹஸ்பண்ட் சீக்கிரமாக வந்துட்டாருன்னா அவர் கூடயே உட்காந்து சாப்பிட்டுப்பேன். அப்படி இல்லை அப்படின்னா அவர் எப்போ வருவாரோ அவருக்கு அப்போ சாப்பாடு கொடுப்பேன். நான் ஏழு மணிக்குள்ளேயே முடிச்சிடுவேன். நிறைய இப்போ ஃபோன்லாம் வந்துட்ட பின்னாடி நம்மளுக்கே ஒரு ஹெல்த்தை பற்றின ஒரு அவேர்னஸ் வந்துடுச்சுல்ல. இது இது இந்த டைமில் முடிக்கணும், இப்படி தான் எடுக்கணும், இந்த பொருள்லாம் இப்படி சாப்பிட்ணும் அப்படின்ட்டு நம்மளுக்கே ஒரு விழிப்புணர்வு வருது. ஃபஸ்ட்லாம் நம்மளுக்கு எதுவும் தெரியாது. ஆனால் இப்போ நல்லாவே நம்மளுக்கு எல்லாத்தையும் பற்றியும் நல்ல ஒரு கிளியர் மைண்டில் இருக்குது, நல்லாவே தெரியுது. அதனால் சீக்கிரமாக சாப்பிட்டுறேன். ஹஸ்பண்ட் வந்தார்னா அவருக்கும் கொடுத்துருவேன். அவர் லேட்டாக ஆகிறதால அவருக்கு லேட்டாகவே கொடுக்குற மாதிரி இருக்குது. அப்போ கூட ஒரு எட்டு எட்டரை மணிக்குள்ளே அவருமே முடிச்சிடுவார். அவருமே வந்துட்டார். அவருக்குமே தோசை ஊற்றிட்டு வரும்போதே பால் கொண்டு வந்தார். அதையும் காய வச்சாச்சு. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய சப்போர்ட்டை எனக்கு கொஞ்சம் கொடுங்க, எனக்கு நல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.